இப்போ நம்ம சித்ரா பௌர்ணமியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
பௌர்ணமி
இப்போ நார்மலாகவே பௌர்ணமி இப்போ கிரிவலம் வர்றது, மலை சுற்றி வர்றது, சித்தர்கள் கோயில் போகிறது, இந்த மாதிரி இடத்துக்கு போய் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பூஜை பண்ணுறது, இதெல்லாம் என்னென்னா அந்த சித்தர்கள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் தருவாங்க, நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்காக அந்த ஆசீர்வாதம் தருவாங்க அப்படின்றதுக்காக தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த மாதம் வரக்கூடிய ஸ்பெஷல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். வேறு எங்கேயும் போனால் நீங்கள் கோயிலுக்கு போங்க, நீங்கள் கடலுக்கு போங்க, கடலில் போய் நீராடுங்க, கடலில் போய் குளிங்க, ஆறு நீங்கள் ஜீவசமாதி போங்க, எங்கே வேணாலும் போங்க, ரொம்ப நல்லது தான்.
ஆனது
எங்கே போனாலும் தியானம் பண்ணுங்க. யாரை நோக்கி தியானம் இதை பயன்படுத்திப்போம்.
பண்ண போகிறோம்.
அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியை பயன்படுத்திப்போம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தியானம் செய்து நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிப்போம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. ஒவ்வொரு மாதமும் நம்ம இலவசமாக தியானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்றைக்குன்னா பௌர்ணமி அன்னைக்கு ஸ்பெஷலாக பௌர்ணமி மெடிடேஷன், பௌர்ணமி தியானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைனில் எல்லாருமே ஜாயின் பண்ணி நிறைய பேர் பங்கேற்றிருக்கு. ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதமும் அதுவும் முக்கியமாக சித்திரை மாதம், சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷலானது. சித்ரா பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷலானது. இன்னைக்கும், அதாவது பன்னிரெண்டாம் தேதி வருது பாருங்கள் சித்ரா பௌர்ணமி, அன்னைக்குமே நமக்கு நைட் எட்டு டு ஒம்பது தியானம் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கிளிக் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இல்லைனா நீங்கள் டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ண டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களை நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சித்ரா பௌர்ணமியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் ஸ்பெஷல் தானேங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. எல்லா பௌர்ணமி அன்னைக்குமே நமக்கு நம்மளுடைய குருமார்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய குருமார்கள், சித்தர்கள், மகான்கள் இவங்களாம் இருக்காங்க பாருங்கள். இவங்களாம் நம்ம இருக்கக்கூடிய பிளேனுக்கு வருவாங்க, வந்து நமக்கு ஆசீர்வாதம் தரக்கூடியது. அதனால தான் சித்திரை பௌர்ணமி எப்போ நார்மலாகவே பௌர்ணமி எப்போ கிரிவலம் வர்றது, மலை சுற்றி வர்றது, சித்தர்கள் கோயில் போகிறது, இந்த மாதிரி இடத்துக்கு போய் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பூஜை பண்ணுறது, இதெல்லாம் என்னென்னா அந்த சித்தர்கள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் தருவாங்க, நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்காக அந்த ஆசீர்வாதம் தருவாங்க அப்படின்றதுக்காக தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த மாதம் வரக்கூடிய ஸ்பெஷல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது சித்திரகுப்தரோட பிறந்த நாள் அன்னைக்கு, சரிங்களா? சித்திரகுப்தர் பிறந்த நாள். சித்திரகுப்தர் யாருன்னு கேட்குறீங்களா? சித்திரகுப்தர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா நம்மளுடைய பாவ புண்ணியங்க கணக்கு எழுதுறவர். அதாவது நம்மளை பற்றி நம்ம இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ இந்த பூலோகத்தில் மட்டும் இல்லைங்க, இந்த ஆன்மான்னு ஒன்று சொல்கிறோம் பாருங்க. இந்த பூலோகத்துலனா இந்த உடம்பு, இந்த இந்த உயிர் சக்தி, இந்த மனசு, இந்த ஆன்மாவோட இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இது மட்டும் வாழ்க்கை கிடையாது. இறைநிலையிலேருந்து எப்போ நம்ம பிரிஞ்சு அந்த ஆன்மா அங்கேருந்து பிரிஞ்சு மறுபடியும் ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணி மறுபடியும் அந்த இறைநிலைக்குள்ளே போய் சேருது பாருங்க, அது வரையிலுமே கம்ப்ளீட்டான கணக்கு அங்கே இருக்குது. யார்? சித்திரகுப்தர். ஒவ்வொரு மனிதருக்கும் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆன்மாக்கும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த உடம்பு வச்சுக்கிட்டு இருக்கோம், எனக்கு மட்டும்தான் எழுதுறாங்க, இப்போ என்னோட பேர் கோபி சரவணன், கோபி சரவணனுக்கு மட்டும்தான் அந்த சித்திரகுப்தர் எழுதுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது உடம்பு.
இந்த பிறவியில் இதுக்கு பேர் இது கோபி சரவணன். போன பிறவியில் என்னவா இருந்திருக்குன்னு தெரியாது, அதுக்கு முந்தின பிறவியில் என்னவா இருந்திருக்குன்னு தெரியாது, என்னவா பிறந்திருக்குன்னு கூட தெரியாது. ஔவையார் சொல்லியிருக்காங்க பாருங்க, புல்லாகி பூண்டாகின்னு. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா அந்த ஆன்மா அடுத்தடுத்த நிலை வந்து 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 இப்போ இது நட இது நட இந்த உடம்புல இங்கே வந்துட்டு இருக்குது. அப்போ எல்லா கணக்குமே அவர் எழுதி வச்சிருக்காரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இது. இதை தவிர சித்திரகுப்தர் எப்படி திரும்ப உருவானார்? பார்வதி அம்மா வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அந்த ஓவியம் ரொம்ப அழகாக இருந்திருக்கு. இந்த ஓவியம் ரொம்ப அழகாக இருந்திருக்கேன்னு அந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. உயிர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ஓவியம் வரைஞ்சாச்சு, உயிர் கொடுத்தாச்சு, இவங்களுக்கு என்ன தொழில் கொடுக்கறதுன்னு கேட்டால் எல்லா ஆத்மாக்களுடைய பாவ புண்ணிய கணக்கு எழுதுறது. சரி, இந்த பாவ புண்ணிய கணக்குப்படி அவருக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு ஆத்மாக்களுக்கும் அந்தந்த பிறவியில் அந்தந்த ஆத்மாக்களுக்கு அந்தந்த நிலை மாறும் பாருங்க. ஒரு சில நிலைகள் மாறும். அடுத்த பிறவி எப்போ எடுக்கணும் எல்லாம் கணக்கு வருது பாருங்க. இந்த கணக்கு எழுதி யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னு கேட்டால் யம தர்மராஜா கிட்ட கொடுக்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே இவரோட பேர் என்ன தெரியுங்களா? தர்மராஜா, யம தர்மராஜா. தர்மராஜான்னா என்னங்க அர்த்தம்? ராஜானாலே பெரிய பதவி, தர்மராஜானா ரொம்ப பெரியவர். யம தர்மராஜாவை பற்றி நம்ம பயந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆத்மாக்கு கணக்கு எழுதி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி அடுத்தது என்ன நடக்கணும்னு டிசிஷன் எடுத்து அடுத்தது கொண்டு வரவர் தான் யம தர்மராஜா. ஸோ இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இந்த ஆத்மா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதில் சித்திரகுப்தர் எல்லா கணக்கும் எழுதிட்டு இருக்காருங்களா? இப்போ நம்மளுடைய பாவங்கள், நமக்கு என்ன பாவம் பண்ணியிருக்கோம்னு தெரியாது. நம்ம இதுக்கு முந்தின பிறவியில் எத்தனை பிறவியில் பாவம் பண்ணியிருக்கோம்? ஏழு பிறவிகளை சொல்கிறாங்க, ஏழு நாற்பத்தி ஒம்பது கணக்கு வருது. அப்போ எத்தனை பிறவிகள்லாம் நம்ம பாவம் பண்ணியிருக்கோம், இந்த பிறவியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் நமக்கு தெரியாது, எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு தெரியாது. இப்போ நம்ம பாவ கணக்குகள்லாம் கம்மியாகணும் அப்படின்னாலே நம்ம இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணாலே போதுங்க. வேறு எங்கேயும் போனால் நீங்கள் கோயிலுக்கு போங்க, நீங்கள் கடலுக்கு போங்க, கடலில் போய் நீராடுங்க, கடலில் போய் குளிங்க, ஆறு நீங்கள் ஜீவசமாதி போங்க, எங்கே வேணாலும் போங்க, ரொம்ப நல்லது தான். எங்கே போனாலும் தியானம் பண்ணுங்க. யாரை நோக்கி தியானம் பண்ண போகிறோம்? சித்திரகுப்தரை நோக்கி தியானம் பண்ண போகிறோம். கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து, அப்பா சித்திரகுப்தரே, நான் என்னென்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியாது, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு எல்லாத்தையும் டேலி பண்ணி கொடுங்க, இனிமேல் நான் பாவம் பண்ணாமல் என்னை பார்த்துக்கோங்க. நல்லா இது இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ஒரு கம்ப்யூட்டர் ஒரு லாங்குவேஜ் ப்ரோக்ராம் எழுதுகிறோம். ஏற்கனவே அந்த ப்ரோக்ராம் யாருக்கோ ஒருத்தருக்கு தெரியும். நம்ம இப்போ தான் கற்றுக்குறோம், நமக்கு அந்த ப்ரோக்ராம் பற்றி தெரியாது. நம்ம அந்த ப்ரோக்ராம் எழுதிக்கிட்டே வரோம், நடுவில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம், மிஸ்டேக்ஸ் பண்ணி மிஸ்டேக்ஸ் பண்ணி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறோம். இப்போ சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த மிஸ்டேக்ஸை கற்றுக்கிட்டு விட்டுருவாங்க, எனக்கு சரியாக வரலன்னு விட்டுருவாங்க. விட்டுட்டு அடுத்தது மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி என்றைக்கோ ஒரு ப்ரோக்ராம் கம்ப்ளீட் பண்ணியே ஆக வேண்டும். கம்ப்யூட்டருக்கும் வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? அதே மாதிரி தான் சித்திரகுப்தர்கிட்ட நம்மளோட பாஸ்ட்டு ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் எல்லாமே இருக்குது. ஃப்யூச்சரில் நம்ம என்னவாக போகிறோம், ஃப்யூச்சரில் இந்த ஆத்மா என்ன நடக்க போகுது, இந்த ஆத்மாவுக்கு என்ன நடக்க போகிறது, இதுக்கு அடுத்த பிறவியில் இந்த ஆத்மா என்ன எடுக்க போகுது, எல்லா கணக்கும் இருக்குது.
ஆனால் நம்மக்கிட்ட ஃப்ரீ வில்னு ஒன்று கொடுத்து இந்த வாழ்க்கையை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம கண்ட்ரோல் எல்லாருக்கும் எல்லாருக்குமே எப்பயுமே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று செய்யலாம், செய்ய வேண்டாம். இந்த வீடியோ பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம். இந்த வீடியோ முடிச்சுட்டு தூங்கலாம், தூங்காமல் இருக்கலாம். எல்லாருக்குமே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஃப்ரீ will பயன்படுத்தி அந்த புரகாரம் எழுதுகிறோம் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை ஒன்று ஒன்றா பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம எழுதிக்கிட்டு வாழ்க்கையை முழுமையாக முடிக்கலாம். இப்போ நமக்கு அடுத்த ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ சித்திரகுப்தர்கிட்ட தியானம் பண்ணலாம். அப்பா சித்திரகுப்தரே, ஃப்யூச்சரில் நான் எப்படி இறைநிலை அடைய போகிறோம், சரிங்களா? எல்லாருமே எல்லா ஆத்மாக்களும் இறைநிலை அடைகிறதுக்காக தான் இந்த பூமியில் வந்து வா பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இறைநிலை அடைய போகிறோம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறோம், இந்த உலக வாழ்க்கை மட்டும் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும், நிம்மதியாக வாழ்ந்தால் போதும்னு இந்த உலக வாழ்க்கையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வாழ்கிறோம் பாருங்க. வாழ்கிறது தப்பு கிடையாது. இதை முடிச்சுட்டு மறுபடியும் இறைநிலை போய் ஆகணும் இந்த ஆத்மா. அப்போ நம்ம எவ்வளோ சீக்கிரம் அந்த இறைநிலைக்கு போய் சேர்றோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லது. இந்த உலக வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்துட்டு அதே நேரத்தில் இறைநிலையும் போய் அடையிறதுக்கு நமக்கு தெரியலை. அப்போ சித்திரகுப்தரிடம் தியானத்தில் கேளுங்க, அப்பா சித்திரகுப்தரே எங்களுக்கு என்னன்னு தெரியல, நான் என்ன வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியல, என்னோடய பர்பஸ் ஆஃப் லைஃப் எனக்கு தெரியல, எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் இந்த பிறவி எடுத்துட்டேன், இந்த உடம்போட வந்துட்டேன், நான் இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிக் கொடு. அது என்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. பௌர்ணமி அப்படின்னாலே நிலவு, நிலவுனாலே மனோகாரகன், மனசு நிம்மதியாக இருக்கணும், மனசு தெளிவாக இருக்க நாள் அன்னைக்கு தான் பௌர்ணமி. பௌர்ணமி சித்திரகுப்தரை நோக்கி தியானம் பண்ணும்போது நம்ம மனசு தெளிவாகவும் நமக்கு சித்திரகுப்தர்கிட்ட இருந்து அருள் கிடச்சி அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் தெளிவாக கிடைக்கிறதுக்காகத்தான் இந்த பௌர்ணமியோட ஸ்பெஷலே அன்னைக்கு தியானம் பண்ணுங்க. சரி, அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும் தியானம் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டால், இந்த ஸ்டோன் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் பேர், இது நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஸ்டோன். இந்த ஸ்டோன் பேர் மூன் ஸ்டோன்னு பேர். இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வித கல். இந்த மூன் ஸ்டோன் அதோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இது நிலவோட எனர்ஜி நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. சரி, இந்த இது எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம தியானம் பண்ணுற அன்னைக்கு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டோன் இல்லை மூணு ஸ்டோன், சரிங்களா? இடது கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் இப்படி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுங்க. நமக்கு ஏற்கனவே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு நிலவோட எனர்ஜி முழுமையாக கிடைக்கிறது. இந்த மூணு ஸ்டோன்னா மூணு சந்திரனோட எனர்ஜி முழுமையாக ரிசீவ் பண்ணக்கூடியது. இந்த ஸ்டோன் போட்டிருக்கிட்டு நம்ம இந்த ஸ்டோன் கையில் வச்சுக்கிட்டு நம்ம ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண நமக்கு அருமையான எனர்ஜி கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஒரு விஷயம். இது எப்போல்லாம் பண்ணலாம்னு கேட்டால் எவ்ரி திங்கக்கிழமை பண்ணலாம், எவ்ரி பௌர்ணமி அன்னைக்கு பண்ணலாம். திங்கனாலே சந்திரன் தானே, சந்திரன் எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதுக்கு. சரி, யாருக்கெல்லாம் சந்திரன் எனர்ஜி தேவைன்னா, இந்த மனசு எப்பயுமே வேவரிங்லேயே இருக்கும் பாருங்க. ஒரு டிசிஷன் எடுப்பாங்க, ஓகே இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம், அப்புறம் யோசிப்பாங்க வேணாம் வேணாம் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு வேவரிங் இருக்கிற மனநிலை, குழப்பமான மனநிலை, முடிவெடுக்க முடியாத மனநிலை, இதை செய்யலாமா வேணாமா, என்ன பண்ணுன்னு புரியலையே. சரி, நிறைய பேரோட சஜஷன் கேட்பாங்க, ஐடியா கேட்பாங்க. எல்லாத்தையும் கேட்டு முடித்த பிறகு மறுபடியும் என்ன திரும்ப பண்ணுவாங்க, இவங்க சொன்னது கரெக்டாக இருக்குமா இல்லை அவங்க சொன்னது கரெக்டாக இருக்குமா, என்ன பண்ணலாம்.
இந்த மாதிரி ஒரு குழப்பமான தெளிவில்லாத மனநிலைன்னு சொல்லலாமா? இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த மூன் ஸ்டோனை வச்சு தியானம் பண்ணும்போது அவங்களுக்கு நிச்சயமாக அந்த சந்திரன் எனர்ஜி கிடைக்க கிடைக்க குழப்பம் தெளிவடையும். டிசிஷன் எடுக்க முடியாத நிலையிலேருந்து கரெக்டாக வந்து சரியான டிசிஷன் எடுப்பாங்க. டிசிஷன் எடுக்கிறது முக்கியம் கிடையாது, அதில் சரியான டிசிஷன் எடுக்கணும். இந்த ஸ்டோன் அவங்களுக்கு அந்த சரியான டிசிஷன் எடுக்கிறதுக்கான எனர்ஜி கொடுப்பாங்க இந்த மூன் ஸ்டோன். சரி, மூன் ஸ்டோன் மட்டும் வச்சு இதை மட்டும் வச்சு தியானம் பண்ணால் போதுமா? இது எப்பயுமே எனக்கு சந்திரன் எனர்ஜி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எப்பயுமே நமக்கு சந்திரன் எனர்ஜி கிடைக்கிறதுக்கு இது மூன் ஸ்டோனோட பிரேஸ்லெட். இந்த பிரேஸ்லெட் நம்ம இடது கையில் போட்டுக்கணும். இடது கையில் போடும்போது நமக்கு என்ன நடக்கும்னா சந்திரன் எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது என்றைக்கெல்லாம் போடலாம் கேட்டால் பௌர்ணமி அன்னைக்கு நிச்சயமாக போட்டிருந்தால் எக்கச்சக்கமான எனர்ஜி கிடைக்கும். அடுத்தது ஒவ்வொரு திங்கட்கிழமை இந்த இந்த பிரேஸ்லெட் அணியும் போது நமக்கு சந்திரன் எனர்ஜி கிடைக்க கிடைக்க மனநிலை தெளிவாக சரியான சிந்தனையோட பாசிட்டிவ் தாட் ப்ராசஸோடு இருக்கும். அப்போ நம்ம எடுக்கிற ஒவ்வொரு டிசிஷனும் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கிற மாதிரி சரியாகத்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு டிசிஷனும் சரியாக இருந்தால் வாழ்க்கை சீக்கிரம் முன்னேறிவிடும். சரிங்களா? அப்போ பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஸ்டோன் வச்சு நம்ம தியானம் பண்ணுறது, திங்கக்கிழமை அன்னைக்கு தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மனநிலைக்கு. வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமியை பயன்படுத்தி நம்ம சித்திரகுப்தர்கிட்ட தியானம் பண்ணி என்னோட தலையெழுத்து என்னன்னு சொல்லுங்கப்பா, அடுத்தது நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், அடுத்தது எனக்கு ஃப்யூச்சர் என்னை பற்றி தெரியாது, பாஸ்ட் வேணால் கூட எனக்கு தெரியும், நான் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு தெரியும், இனிமேல் நான் என்ன பண்ணணும்னு தெரியல, எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு தெளிவாக கேட்கும்போது, மனசு தெளிவாக வச்சுக்கிட்டு கேட்கும்போது நமக்கு அவங்க சொல்கிறது புரியும், நமக்கு அவங்க சொல்கிறது கேட்கும். அதை கேட்டு நம்ம நடக்கும்போது நிச்சயமாக நமது வாழ்க்கை சூப்பராக முன்னேற ஆரம்பிக்கும். அருமையான வாழ்க்கை வாழலாம். இந்த மூன் ஸ்டோன் வேணும்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்மக்கிட்ட வாங்குறதால என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் இதை ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் பேர் நீங்கள் யார் யூஸ் பண்ண போகிறீங்களோ உங்கள் பேருக்கு இதை எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ உங்கள் நேமில் இது எனர்ஜைஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பர் ஆக்டிவேட் ஆகும். இந்த உங்கள் ஆறாவும் இந்த உங்களுக்காக ஆக்டிவேட் பண்ணும்போது இதோடைய இந்த மூன் ஸ்டோனோட ஆறாவும் உங்கள் ஆறாவும் கம்பைன் ஆகி உங்களுக்கு சீக்கிரமான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை பயன்படுத்திப்போம். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியை பயன்படுத்திப்போம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தியானம் செய்து நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிப்போம்.